ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடவுள் மட்டும்தானா? ஆவி மாதிரியான விஷயங்களும் கூட இப்படித்தானுங்க. ஆவி நடமாட்டம் உள்ள வீடுகளை ஆராய்ஞ்சு பார்த்த ஆவி ஆராய்ச்சியாளர்கள் சில வினோதமான முடிவுகளை முன்வைக்கிறாங்க. அது என்ன வினோதமான முடிவுகள் அப்படின்றது பார்க்கலாம். ஒருத்தர் குடியிருக்கிற வீடோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்டடமோ ஆவிக்கு பிடிச்சி போச்சுன்னா அட்வான்ஸு, வாடகை தொகை பிரச்சனை எதுவும் இல்லாமல் அங்கே ஆவி குடி வந்துடும். அதுலேயும் அந்த வீடு அல்லது கட்டடம் மொத்தமும் ஆவிக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வீட்லேயோ கட்டடத்துலேயோ உள்ள ஒரு குறிப்பிட்ட இடம் கூட, ஒரு சில அடிகள் இடம் கூட அந்த ஆவிக்கு பிடிச்சிருக்கலாம். இல்லை அந்த கட்டடத்தில் இருக்கிற சில பொருட்கள் கூட பிடிச்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆவி குடியேறத்துக்கு காரணமாகிடும். அப்படி ஒரு கட்டடத்துக்குள்ளே ஆவி குடி வந்த பிறகு ஏற்கனவே குடியிருந்து இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிக்கும். அவங்க வந்து அந்த ஆவிகளுடைய தொல்லை தாங்க முடியாமல் காலி பண்ணிக்கிட்டு போகிறாங்கன்னா பெரும்பாலான ஆவிகள் அவங்களோடயே போகும். அவங்க எங்கே போனாலும் அவங்க கூடவே இருந்து தொல்லை கொடுக்கும். ஆனால் அந்த சில ஆவிகள் அவங்களோட போகாது, அதே இடத்துல தொடர்ந்து தங்கி இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கு அது தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக குறிப்பிட்ட ஒரு இடத்தை குறிவைக்காமல் குறிப்பிட்ட நபரை குறி வச்சு கூட ஆவிகள் இயங்கலாம். அந்த குறிப்பிட்ட நகரை வா நபரை வந்து வாகனம் மாதிரி ஆவிகள் பயன்படுத்தும். அதாவது வீட்டுக்குள்ளார இருக்கும், அவர் வெளியில் போகிறாருன்னா அவருடைய உடம்பை உபயோகித்து அவர் கூடவே போகும், திரும்பி வீட்டுக்குள்ளே வரும். இந்த மாதிரி வாகனம் மாதிரி உபயோகிக்கலாம்னு சொல்கிறது இந்த அடிப்படையில் தான்.
ஒரு விஷயத்தை நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குறிப்பிட்ட இடத்துல நடமாடுற ஆவி நல்ல ஆவியாகவும் இருக்கலாம், கெட்ட ஆவியாகவும் இருக்கலாம். ஆனால் மனிதர்களுக்கு தொல்லை செய்கிற ஆவி வந்து நிச்சயமாக தீய ஆவியாக தான் இருக்கும். அதில் வந்து சாய்ஸுக்கே இடம் இல்லைங்க. ஆவிகள் இடம் மனிதர்களை மட்டும் இல்லாமல் உயிரற்ற பொருட்கள்லையும் தங்கியிருக்கும். அந்த பொருளை குறி வச்சு கூட அங்கே வந்து தங்கும், விரும்பும். குறிப்பாக ஒரு பொருள் மேலே அளவு கடந்த ஆசை வச்சுருந்த ஒருத்தர் அவர் இறந்த பிறகு அந்த பொருளை குறி வச்சு அவர் ஆவியாக நடமாட வாய்ப்பு உள்ளது. அந்த பொருள் தங்க வயிறு நகையாகவும் இருக்கலாம், ஒரு கரடி பொம்மையாகவும் இருக்கலாம், சமையல் உபகரணங்கள், அடுப்பு, கிராம்போன், இசைக்கருவியாக கூட இருக்கலாம். இப்படி ஆவிகள் விரும்பின பொருட்கள் பற்றின சம்பவங்கள் சில பற்றி இந்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். அமெரிக்காவில் வர்ஜீனியான்ற நகரத்தில் ஒரு காலத்தில் தெரு விளக்குகள் அணைஞ்சு அணைஞ்சு எரிய ஆரம்பிச்சுது. மின்சார ஊழியர்கள் அதிகாரிகளுக்கு இது என்ன காரணம்னு புரியவே இல்லை. அவங்க என்னென்னவோ செய்து பார்க்குறாங்க, தெரு விளக்குகள் அணையிறது நிற்கவே இல்லை. இதனால் இருள் சூழ்ந்த பிறகு வர்ஜீனியா நகர மக்கள் அத்தனை பேரும் வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு பயந்த ஒரு காலமும் இருந்தது. சில காலத்துக்கு பிறகு தெருவிளக்குகள் இப்படி மின்னி மின்னி அணைஞ்சு எரியறது தானாகவே சரியாயிடுச்சு. அதுக்கு இவ்வளோ காலம் அப்படி இருந்ததுக்கு என்ன காரணம்னு கடைசி வரலும் புரிஞ்சிக்கவே முடியல. அது தீய ஆவிகளோட வேலைன்னு நினச்ச மக்கள் தான் அதிகம். தீய ஆவிகள் இப்படி தெருவிளக்கில் தான் வேலையை காட்டும்னு எதுவும் இல்லைங்க. சின்ன பொம்மையில் கூட ஆவி தன்னுடைய வேலையை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவில் ஒருத்தர் சிறுவனாக இருந்தபோது அவருக்கு பிறந்த நாள் பரிசாக ஒரு பார்பி எலக்ட்ரானிக் பொம்மை வந்துச்சு. அவர் வந்து நல்லா வளர்ந்த பிறகு அந்த பொம்மையை வீட்டில் பேஸ்மெண்ட்டில், அதாவது கீழ்தளத்தில் போட்டார். அது தூசி படிஞ்சு போய் கிடந்தது. ஒரு நாள் பொம்மைக்கு சொந்தக்காரரோட அண்ணனும் நண்பரும் அந்த அடித்தளத்தில் உட்காந்து யாருக்கும் தெரியாமல் மது குடிக்கிறாங்க. போதை தலைக்கு ஏறி அங்கேயே படுத்துட்டாங்க. நல்ல நடுநசி நேரம். திடீர்னு ஒரு சின்ன பையனோட குரல் கேட்குது. என்னோட விளையாட வாங்க அப்படின்னு கூ அந்த குரல் கூப்பிடுது. நண்பர்கள் ரெண்டு பேரும் திடுக்கிட்டு எழுந்திருக்கிறாங்க. அந்த பேஸ்மெண்ட்டில் அவங்கள தவிர வேறு யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது விளையாடுறதுக்கு கூப்பிட்டது யார்? சுற்று முத்தம் அவங்க தேடினாங்க. அவங்க கண்ணில் அந்த எலக்ட்ரானிக் பொம்மை மட்டும்தான் அகப்பட்டது. ஆனால் அந்த பொம்மை மேலே அவங்களுக்கு எந்த சந்தேகமும் அப்போது வரவே இல்லை.
காலையில் அந்த ரெண்டு பேரும் அந்த பொம்மையை பற்றி விசாரித்தாங்க. இப்போ ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஒன்று, அந்த பர்பி பொம்மைகள் பேசும். ஆனால் கையில் எடுத்து அசைச்சா மட்டும்தான் அது பேசும். தவிர பேசுகிறதுக்கு அதுக்குள்ளே பேட்டரிகள் இருக்கணும். அடித்தளத்தில் இருந்த பர்பி பொம்மையை திறந்து பார்த்தபோது அதுக்குள்ளே பேட்டரிகள் இல்லை. அப்படின்னா கீழ்த்தளத்தில் விளையாட கூப்பிட்ட குரல் யார்? அந்த பொம்மைக்குள்ளே இருந்த ஆவி தான் கூப்பிட்ருக்குன்னு புரிஞ்ச உடனே அவங்களுக்கு வெல வெலத்து போயிட்டாங்க. பசிபிக் கடலில் அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு இடம் ஹவாய் தீவுகள். இந்த தீவுகளோட தலைநகரம் ஹானலூலு. இந்த நகரத்தில் காவல்துறை பயிற்சி மையம் ஒன்று இருந்துச்சு. இரவு நேரம் அங்கே யாருமே இல்லை. காவலாளி ஒருத்தர் மட்டும் தனியாக நைட் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருந்தார். சரியாக அவரோட ஷிஃப்ட்டு முடிகிற நேரம் வந்துச்சு. அந்த நேரம் பயிற்சி மையத்துக்கு வெளிப்பகுதியில் இருந்த மர ஷட்டர் தானாகவே மேலே போச்சு. வெளியில் கார் நிறுத்துகிற இடத்துல இருந்து வெள்ளை உடை அணிஞ்ச ஒரு பெண்ணு அந்த திறந்த ஷட்டர் வழியாக உள்ளே நுழைஞ்சார். காவலாளி அந்த பொண்ணை பார்த்து திகைச்சு போயிட்டார். காரணம், அந்த பகுதியில் அவ்வளோ ஈஸியாக யாரும் உள்ளே நுழைய முடியாது. தவிர அந்த ஷட்டரை தூக்குற சத்தமும் அவரோட காதில் விழலை. இதனால் திகைச்சு போன காவலாளி அந்த பெண்கிட்ட, யார் நீங்கள், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு போகிறாரு. கிட்ட போய் கேட்குறாரு. காவலாளி இப்படி கேட்டபோது அந்த பெண் எதுவுமே பேசலை. அவர் அவர் பாட்டும் போய்கிட்டே இருந்தார். காவலாளி திரும்பி பார்த்தபோது அவருடைய கண்ணுக்கு முன்னாடியே அந்த பெண் உருவம் மாயமாக மறைஞ்சிட்டார். காவலாளிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவரோட ஷிஃப்ட்டு முடிஞ்சு போனாலும் அவர் மாற்றுறதுக்கு யாராவது வந்தால் தான் அவரால் போக முடியும். வேறு வழி இல்லாமல் அவர் ஒரு நாற்காலியில் போய் உட்கார்ந்தார். அந்த நாற்காலிக்கு கொஞ்சம் அந்த பக்கம் இன்னொரு நாற்காலி இருந்தது. அந்த இன்னொரு நாற்காலியில் அந்த வெள்ளை பெண் உருவம் வந்து உட்கார்ந்தது. அவ்வளோதான். அந்த காவலாளி ஓட்டம் பிடிச்சவர் தான் மறுநாள் வேலையை அவர் ராஜினாமா பண்ணிட்டார். அந்த காவல்துறை பயிற்சி மையம் பக்கம் அதுக்கப்புறம் அவர் தலை வச்சு கூட படுக்கலை. இப்போ இங்கிலாந்துக்கு வருவோம். அங்கே லண்டன் பல்கலைக்கழகத்தில் ராயல் ஹால்வே பகுதியில் ஒரு ஓவியம் இருந்துச்சு. அந்த ஓவியம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு எட்வின் ஹென்றி அப்படின்றவர் வரைஞ்ச ஓவியமாக அது. துருவ பகுதியை ஆராய வந்த ஒருத்தர் பனியில் உறைஞ்சி போய் கிடக்கிற மாதிரியும், ரெண்டு துருவ கரடிகள் அவரை பசியோடு கடித்து திங்கிற மாதிரியும் வரையப்பட்ட ஓவியம். அந்த ஓவியம் சபி சபிக்கப்பட்ட ஓவியமாக ரொம்ப நாளாக கருதப்பட்டுச்சு.
பல்கலைக்கழக மாணவர்கள் யாராவது தப்பி தவறி அந்த ஓவியத்தை கண்ணால் பார்த்துட்டு போனாங்கன்னா பரீட்சையில் கண்டிப்பாக அவங்களுக்கு தோல்வி தான். அதனால் அந்த ஓவியம் இருக்கிற பக்கம் திரும்பாமல் பரீட்சை எழுத போகிறவங்க நிறைய பேர். நல்லா படிக்கிற புத்திசாலி பசங்க கூட இந்த ஓவியத்தை வம்படியாக வேணும்னு பார்த்துட்டு போய் பரீட்சை எழுதி ஃபெயில் ஆகியிருக்காங்க. மாணவர் ஒருத்தர் இந்த ஓவியத்தில் இருக்கிற கரடிகளை ஒரு நாள் ரொம்ப நேரமாக நின்று வெறித்து பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த மனிதர் திடீர்னு புத்திசாலி புத்தி சுவாதீனம் இல்லாமல் போனார். பல்கலைக்கழக சுவர் ஒன்றில் அந்த மா மாணவர் ஒரு வாசகத்தை கிறுக்கி வச்சார். அந்த குரல் என்னை இப்படி செய்ய சொல்லிச்சு, ஒருவேளை பிசாசு என்னை இப்படி செய்ய சொல்லியிருக்கலாம், ஏன் அந்த கரடிகள் கூட என்னை வந்து இப்படி செய்ய வச்சிருக்கலாம் அப்படின்னு சோத்துல கிறுக்கிட்டு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். பல்கலைக்கழக நிர்வாகம் உடனடியாக அந்த ஓவியத்தை கழட்டி யார் கண்ணிலையும் படாத ஒரு ரகசிய இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இப்படி ஒரு ஓவியத்தில் கூட தீய சக்தி இருக்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த சம்பவம். இந்த சம்பவங்களெல்லாம் நமக்கு எதை உணர்த்துது தெரியுமா? பொம்மை, ஓவியம், கருவிகள், சிலைகள் இதிலெல்லாம் கூட தீய சக்திகள் இருக்க முடியும் அப்படின்றது தான் நமக்கு உணர்த்துது இல்லையா? இப்போ நீங்கள் இதெல்லாம் நம்புறீங்க தானே? இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.